அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று பதினான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி நான்கு நிமிடம். சூரிய லக்னம் கடகம். அசுபதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதக ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் ஈடுபடுவது சிறந்தது. இதன் மூலம் இன்றைய நாள் சீராக செல்லும். பணியில் முன்னேற்றகரமான நிலை இருக்காது. உங்கள் பணிகளை கவனம் சிதறலின்றி கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் துணையை இன்று புரிந்து கொள்வது கடினமாக இருக்கும். வாக்குவாதமும் கருத்து வேறுபாடும் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. வீணான செலவுகள் செய்ய நேரிடலாம். தேவையற்ற செலவுகள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். பதட்ட நிலை உங்களை பாதிக்கும். அமைதியாக இருப்பதன் மூலம் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கலாம். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு அனுகூலமான நாள். இன்று முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். உங்களிடம் நம்பிக்கை காணப்படும். இன்று நீங்கள் அறிவுபூர்வமாக திட்டமிட்டு உறுதியாக பணியாற்றினால் கடினமான பணிகளையும் இன்று நீங்கள் எளிதாக முடிப்பீங்க. உங்க துணையிடத்துல உறவில் அன்பு பெருகக்கூடிய நாளாக இருக்கு. இது இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு ஏற்பட உதவும். பங்கு வர்த்தகம் மூலம் கூடுதல் பணவரவு காணப்படும். இன்றைய நாளை நீங்கள் அதற்கு பயன்படுத்தி கொள்ளலாம். பொதுவாக இன்று ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. நீங்கள் உற்சாகத்துடன் காணப்படுவீங்க. இதன் மூலம் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் அமைதியான மனநிலையுடன் காணக்கூடிய நாள். உங்கள் விருப்பங்களை பூர்த்தி செய்து கொள்ள முடியும். நீங்கள் எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. பணியிடத்துல பணிகளை நல்ல முறையில நீங்க நடைபெற உங்கள் தனி திறமைகள் மூலம் உங்களுக்கு ஒளிந்திருக்கக்கூடிய ஆற்றல் வெளிப்படும். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்கள் துணை உங்களிடம் அன்பாக நட்பாக அணுகுமுறையில மேற்கொள்வாங்க. இதனால் நல்ல புரிந்துணர்வு உங்களால் பராமரிக்க முடியும். பணியிடத்துல உங்களுடைய கடின உழைப்பு காரணமாக கூடுதல் ஊக்கத்தொகை மூலம் இன்று உங்களுக்கு பணவரவு காணப்படும். உங்கள் மனதில் காணப்படும் நம்பிக்கை உணர்வு காரணமாக நீங்கள் நல்ல உடல்நிலையை பராமரிப்பீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்று பல தடைகளை சந்திக்க நேரிடலாம். குழப்பமான மனநிலை காரணமாக பதட்டம் காணக்கூடிய நாள். பொதுவாக இன்று அதிர்ஷ்டம் குறைவான நாள், கடினமான நாள். இன்று பணிகளை மேற்கொள்ளும் பொழுது அசௌகரியமாக உணர்வீங்க. அதிகரிக்கும் பணிகள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். உங்க துணையிடத்துல அகந்தை போக்கை வெளிப்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். அகந்தை போக்கு உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். நிதி விதிய விஷயத்தை பொறுத்தவரை இன்று சில கஷ்டங்களை நீங்க சந்திக்க நேரிடலாம். அதிகரிக்கும் செலவுகள் உங்களுக்கு வருத்தத்தையும் கவலையும் ஏற்படுத்தும்.
இன்று உங்களுக்கு தோள்களில் வலி ஏற்படலாம். சளி மற்றும் இருமல் பிரச்சனைக்கான வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று இலக்குகளை அடைவதில் சில தடைகளை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். அதிகமாக சிந்திக்காதீர்கள். வார்த்தைகளில் கவனம் தேவை. உங்கள் பணிகளை மேற்கொள்ளும் பொழுது அசௌகரியமாக உணர்வீங்க. கடினமான சூழ்நிலைகளை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். எனவே குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க திட்டமிட்டு ஒழுங்கமைத்து பணியாற்ற வேண்டும். உங்கள் துணையிடத்தில் உறவில் மோதல்கள் காணப்படும். மாறுபடும் சூழ்நிலைகளை ஏற்றுக்கொண்டு அமைதியாக செயல்பட வேண்டும். உங்களின் சாமர்த்தியம் மகிழ்ச்சிகரமாக இருக்காது. பண இழப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. முதுகுவலி பாதிப்பு ஏற்படலாம். உடற்பயிற்சி மூலம் தியானம் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். கன்னிராசி நண்பர்களே, இன்று அமைதியான நாள். வசதிகள் பெருகக்கூடிய நாள். உங்களின் திருப்தியான மனநிலை காணக்கூடிய நாளாக சொல்லப்படுது. நீங்கள் பெரிதாக சாதித்தது போன்று உணர்வீங்க. உங்கள் பணிகளை திட்டமிட்டு மேற்கொள்ள வேண்டும். நீங்கள் பணி செய்யும் முறை மேலதிகாரிகளின் பாராட்ட பெரும் வகையில இருக்கு. இன்று உங்கள் துணையிடத்துல இருப்பதை சொர்க்கத்தில் இருப்பது போல உணரக்கூடிய நாள். இன்று மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. சேமிப்பை ஏற்படுத்தி கொள்வீங்க. இது உங்களுக்கு திருப்தி அளிக்கும். நிதி நிலைமை சுதந்திரமாக இருக்கு. உங்கள் மனதில் நம்பிக்கை தரும் எண்ணங்களும் மகிழ்ச்சியும் காணப்படும். இதனால் உங்களுடைய ஆரோக்கியம் சிறந்து காணப்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். துலாம் ராசி நண்பர்களே, பதட்டம் காணக்கூடிய நாள். அமைதியாக இருப்பதன் மூலம் நல்ல முடிவுகளை நீங்க எடுக்கலாம். பிரார்த்தனை மற்றும் வழிபாடு உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். பணியில் பல சவால்களை நீங்க சந்திக்க நேரிடலாம். எனவே பணிகளை அதிகமாக காணக்கூடியதாக சொல்லப்படுது. பணிகளை திட்டமிட்டு அதன்படி மேற்கொள்ள வேண்டும். உங்க துணையிடத்துல நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். இதன் மூலம் உறவின் நல்லிணக்கத்தை நீங்க பராமரிக்கலாம். போதிய அளவு பணம் காணப்படும். உங்கள் பொறுப்புகளை சமாளிப்பதை நீங்க கடினமாக உணர்வீங்க. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். பதட்டம் காரணமாக முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பிரார்த்தனை மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். விருச்சகம் ராசி நண்பர்களே, இன்று அனுகூலமான நாளாக இருக்காது. பலன்கள் தாமதமாக கிடைக்கும். மகிழ்ச்சிகரமான விஷயங்களை நீங்க எதிர்பார்க்காதீங்க. அதிகம் பணம் செலவு ஆகக்கூடிய நாளாக சொல்லப்படுது. பணிகள் அதிகமாக காணப்படும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். பணிகளை திட்டமிட்டு அதன்படி மேற்கொள்ள வேண்டும். உங்களிடம் பாதுகாப்பின்மை உணர்வு காணப்படும். இதனால் உறவில் மகிழ்ச்சி பாதிக்கப்படும். இன்று அதிக செலவுகள் காணப்படும். உங்கள் வீட்டு பெரியோர்களின் ஆரோக்கியத்திற்காக பணம் செலவு செய்வீங்க. இதனால் சேமிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. இன்று தேவையற்ற உணர்வுகள் காரணமாக ஆரோக்கியம் பாதிக்கப்படும். இதன் காரணமாக உங்களுக்கு தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். தனுசு ராசி நண்பர்களே, இன்று மகிழ்ச்சிகரமான பலன்கள் கிடைக்கக்கூடிய நாள்.
இன்று அதிக பொறுப்புகள் காரணமாக இன்று செலவுகள் ஏற்படும். உங்கள் மனதில் காணப்படும் குழப்பம் காரணமாக இன்று வேலையில் பிரச்சனைகள் ஏற்படும். கூடுதல் பணிகள் காணப்படும். முறையாக திட்டமிட்டால் பணிகளை நீங்க திறமையாகவும் விரைவாகவும் முடிக்க முயலும். இன்று உங்க துணையிடத்துல உரையாடும் போது சகஜமாக இருக்க வேண்டும். இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. நிதி நிலையில ஏற்ற இறக்கங்கள் காணப்படும். அதற்கேற்றாற்படி திட்டமிடுங்கள். மிகவும் வருத்தி கொள்வதன் காரணமாக இன்று கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எனவே இதனை தவிர்க்க உற்சாகத்துடன் இருப்பது சிறந்தது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறந்த நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மகரம் ராசி நண்பர்களே, அனுகூலமான நாள். நம்பிக்கை உணர்வுகள் அதிகரிக்கும். செழிப்பான நாள். அமைதியான உணர்வீங்க. இன்று பணியிடத்துல உற்சாகமூட்டும் வாய்ப்புகள் காணப்படும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீங்க. உங்க துணையிடத்துல நகைச்சுவை உணர்வோடு நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வீங்க. இதனால் உங்கள் துணையிடத்துல நல்லுறவும் புரிந்துணர்வும் ஏற்படும். வங்கியிருப்பு அதிகரிப்பதற்குரிய நாளாக இருக்கு. இன்று கடின உழைப்பிற்கான ஊக்கத்தொகை மூலம் அந்த பணம் வரவு காணக்கூடிய நாளாக சொல்லப்படுது. உங்களிடம் காணப்படும் தைரியம் மற்றும் நம்பிக்கை காரணமாக இன்று நீங்கள் மிகுந்த ஆரோக்கியத்துடன் காணப்படுவீங்க. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் விரைந்து செயலாற்றுவீங்க. இன்று விரைந்து முடிவெடுக்கக்கூடிய நல்ல மனநிலையில் நீங்கள் இருப்பீங்க. மொத்தத்தில் சிறப்பான நாளாக இருக்கு. பணிகளை விரைவாக மேற்கொள்வீங்க. நம்பிக்கை மற்றும் உறுதி கொண்டு போராட்டங்களை நீங்க சமாளிக்கலாம். இதன் மூலம் நீங்கள் வெற்றி பெறலாம். உங்க துணையிடத்துல பொறுமையான அணுகுமுறையை மேற்கொள்வதன் மூலம் அவர் உங்களை நன்கு புரிந்து கொள்வார். இதனால் இருவருக்கும் இடையே உறவு பிணைப்பு வலுப்படும். பணம் சேமிப்பதற்கான வாய்ப்பு அதிகம். உங்கள் நிதி நிலைமை சிறப்பாக மேம்படுத்திக் கொள்வீங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. உங்களின் நம்பிக்கை உணர்வு மூலம் இன்று முழுவதுமே நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீங்க. யோகா மற்றும் தியானம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மீனம் ராசி நண்பர்களே, இன்று சற்று மந்த நிலை காணப்படும். நீங்கள் உங்கள் செயல்களை ஆற்றும் போது கவனமாக இருக்க வேண்டும். உறுதி மற்றும் சிறப்பான திட்டம் மூலம் இன்று நீங்கள் வெற்றி பெறுவீங்க. பணியிடத்துல வெற்றி அவ்வளவு எளிதாக இருக்காது. அதிகமாக பணிகள் காணக்கூடிய நாளாக பணியில் தவறுகள் நேரிடலாம். குடும்ப பிரச்சனை காரணமாக உறவின் நல்லிணக்கம் பாதிக்கப்படும். இது உறவின் மகிழ்ச்சியை குறைக்கக்கூடியதாக இருக்கு. அதிகரிக்கும் குடும்ப பொறுப்புகள் காரணமாக பணம் செலவாகும். இதனால் உங்களுடைய நிதி நிலைமை பாதிப்புக்குள்ளாகும். ஒவ்வாமை காரணமாக கண் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.